ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி இரண்டாவது பாசுரம். கற்கும் கல்விக்கு எல்லை இலனே என்னும் கற்குங்கல்வி ஆவேனும் யானே என்னும் கற்குங்கல்வி செய்வேனும் யானே என்னும் கற்குங்கல்வி தீர்ப்பேனும் யானே என்னும் கற்குங்கல்விச் சாரமும் யானே என்னும் கற்கும் கல்விநாதன் வந்தேறக்கொலோ. கற்கும் கல்வியீர்க்கு இவை என் சொல்லுகேன் கற்குங்கல்வி என் மகள் காண்கின்னவே. கற்குங்கல்விக்கு எல்லை இலனே என்னும் கற்குங்கல்வி ஆவேனும் யானே என்னும் கற்குங்கல்வி செய்வேனும் யானே என்னும் கற்குங்கல்வி தீர்ப்பேனும் யானே என்னும் கற்குங்கல்வி சாரமும் யானே என்னும் கற்கும் கல்விநாதன் வந்தேறக்கொலோ. கற்குங்கல்வியீர்க்கு இவை என் சொல்லுகேன் கற்குங்கல்வி என் மகள் காண்கின்னவே. எல்லா இடத்துலையும் கற்கும் கல்வின்னு வந்துடுத்து. நாம் அக்வயர் பண்ணுற நாலேஜ் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கல்வின்னா சாதாரணமாக நமக்கு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஃபெசிலிட்டேட் பண்ணுற ஒரு விஷயம் நம்ம நினச்சிப்போம். அதை விட்டு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போய் முதல்ல நமக்கு கிடைக்கின்ற ஞானம், அந்த கற்குங்கல்விக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ஞானத்திற்கு அறிவுக்கு எல்லையே இல்லை. அதான் அர்த்தம். இது வந்து மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட். எப்பயும் ஆஹா எல்லாம் எனக்கு தெரிஞ்சு கொடுத்து அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அதான் கற்குங்கல்விக்கு எல்லை இலனே என்னும் கற்குங்கல்வி ஆவேனும் யானே என்னும். உங்களுக்கு இருக்க ஞானம், அறிவு, இன்டெலிஜென்ஸு, விஸ்டம் எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்கிறது இந்த பொண்ணு. இது பெருமாள் தான் சொல்ல முடியும். கற்குங்கல்வி ஆவேனும் யானே என்னும் கற்குங்கல்வி செய்வேனும் யானே என்னும். நீங்கள் எதை கற்றுக்கணும், எதை தெரிஞ்சுக்கணும், எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறவனும் நான் தான். இந்த கற்கும் கல்விக்கு செய்வேங்கிறதுனால உங்கள் லெசன் பிளானிங், உங்கள் லெசன், உங்களுடைய சிலபஸ் இதெல்லாம் நான் தான் பண்ணுறேன். அதெல்லாம் நான் தான் சில செய்பவன் நான். கற்குங்கல்வி தீர்ப்பேனும் யானே என்னும். இது ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். உங்களுக்கு ஏதோ நாலேஜ் இருக்குது, அறிவு இருக்குது, புத்திசாலித்தனம் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நினச்சா எல்லாத்தையும் அழிச்சிடுவேன், உங்களுக்கு ஒரு நாலேஜ் இல்லாமல் போயிடும். இந்த கற்குங்கல்வி தீர்ப்பேனும் யானே என்னும் இந்த சடன் மெமரி லாஸ் அப்படின்லாம் சில பேருக்கு வருது பாருங்க. இதெல்லாம் கற்கும் கல்வி தீர்த்ததனால் தான் அப்படியா இருக்குது இல்லையா? மெமரியில் இல்லை, இது யாரோ என்னவோ அப்படின்னு பேசுகிறா. அந்த கற்குங்கல்வி தீர்ப்பேனும் யானே என்னும். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பகவான் பகஹா அப்படின்னு ரெண்டு திருநாமம் பக்கத்தில் வரும். பகவான் அப்படின்னா வந்துட்டு ஞான பல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜகா, ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜகா அப்படிங்கிற ஆறு குணங்கள் இருக்குது. இந்த குணங்கள் பரிபூர்ணமாக இருப்பவன் தான் பகவான். இது ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜகா. ஞானம்னா புரியுறது, பலம்னா புரியுறது. ஐஸ்வர்யம்ங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி செல்வம் மாத்திரம் அல்ல, அது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில், இருக்கிறத வச்சுட்டு மேனேஜ் பண்ணுற ஸ்கில் தான் ஐஸ்வர்யம். புரிஞ்சுங்களா? நமக்கு ஐஸ்வர்ய பிராப்தி ரஸ்துன்னா இருக்கிற பிறகு செல்வம் வரப்போகிறதுன்னு நினச்சிக்காதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சுட்டு நீங்கள் நன்னா மேனேஜ் பண்ணக்கூடிய அந்த ஸ்கில்லு தான் ஐஸ்வர்யம். அதைத்தான் ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜகா, தேஜஸ்வின்னு சொல்லுவார். அவனை பார்த்தாலே ஒரு தேஜஸ். அந்த ஆறு குணங்கள் இருக்கிறவன் பரிபூர்ணமாக இருக்கிறவன் தான் பகவான். அதுதான் பகவான். பகஹா அப்படின்னு ஒரு திருநாமம் பக்கத்துலேயே. யாராவது எல்லா குணங்களும் எனக்கு வந்துடுத்து அப்படின்னு அகராதியாக பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அகங்காரம் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. பகஹா அந்த ஆறு குணங்களையும் அழிப்பவனும் சுவாமி தான். அதில் ஞானபல ஐஸ்வர்ய ஞானம் தான் ஃபஸ்ட்டு. அந்த ஞானத்தை அழிப்பவனும் நான் தான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறது. இது பெருமாள் மட்டும் சொல்லக்கூடிய ஒரு குவாலிட்டி, வேறு யாருக்கும் இது வராது. புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுங்களா? நான் டீச்சராக இருப்பேன், சொல்லிக் கொடுப்பேன். ஆனால் நீங்கள் கற்றுதுனெல்லாம் யாராலையும் அழிக்க முடியாது இல்லையா? அதான் சொல்ல வரேன், ஞானபல ஐஸ்வர்ய வீரியசக்தி தேஜகா அப்படிங்கிற அந்த ஞானத்தை தீர்ப்பேனும் ஞானே என்னும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதான் ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது கற்கும் கல்வி சாரமும் நானே என்னும். பெருமான் தான் நாம் கற்கின்ற கல்விக்கெல்லாம் எசன்ஸு, சாராம்சம். ஞான உத்தமம் அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் திருநாமம். உத்தமமான ஞான, ஞானாய உத்தமாய நமஹா அப்படின்னு நாமாவளி. அர்த்தம் என்ன? நாம் நம்முடைய மிக உயர்ந்த ஞானம் அது பெருமானை பற்றியது தான். அதனால்தான் கல்விச்சாரமும் ஞானே என்னும் கற்கும் கல்விநாதன் வந்தேறக்கொரோ. இந்த நாதன்னா என்ன?
இந்த அறிவுக்கு, விஸ்டமுக்கு, இன்டெலிஜென்ட்டு, இதுக்கு இன்டெலிஜென்ஸு, இதுக்கெல்லாம் நாதனாக இருக்கின்ற பெருமான் தான் வந்து ஆவேசித்திருக்கிறானோ அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் கற்குங்கல்வீர்க்கு இவை என் சொல்லுகேன். இந்த உலகத்தில் இருக்கிறவா நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கா, படிச்சுட்டு இருக்கான்னா நிறைய விஷயம் தெரிஞ்சுட்டு இருக்கான். புரிஞ்சு? ஸ்கூலுக்கு போய் உட்காந்து பாடம் சொல்லிக்கிறது தான் நாம் கற்கும்னு சொல்ல முடியாது. எல்லாருமே இந்த உலகத்தில் இருக்கிறவாள் எல்லாருமே ஒவ்வொரு நொடியிலையும் ஏதோ ஒன்று தெரிந்து கொண்டு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் போயின்னு இருக்கு எல்லாருக்கும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், இந்த பாசுரத்தை பற்றி பேசுகிறோம், இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு. இது மாதிரி கல்வி இருக்குன்னா எப்பொழுதும் எப்பொழுதும் ஏதேயோ தெரிந்து கொண்டிருக்கும். புரிஞ்சுக்கின்றா? அவர்களுக்கு இவை என் சொல்கேன். கற்கும் கல்வி என் மகள் காண்கின்றவே. கற்கும் கல்வியை பற்றி என் மகளுடைய பார்வையை பாருங்கோ, நான் இதை எப்படி சொல்லுவேன் அப்படிங்கிறார். அர்த்தமானது பாசுரம் படிக்கலாமா? கற்கும் கல்விக்கு எல்லை இலனே என்னும், கற்கும் கல்வி ஆவேனும் யானே என்னும், கற்குங்கல்வி செய்வேனும் யானே என்னும், கற்குங்கல்வி தீர்ப்பேனும் யானே என்னும், கற்குங்கல்வி சாரமும் யானே என்னும், கற்கும் கல்விநாதன் வந்தேறக்கொலோ, கற்கும் கல்வியீர்க்கு இவை என் சொல்லுகேன், கற்குங்கல்வி என் மகள் காண்கின்னவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.